Sir, ma'am, நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த நீட்டுங்கிறத முதல் யார் ஆரம்பிச்சான்னு பிடிக்கணும். இந்த நீட்டை 2010 மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அதை கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சி தான் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 2011-12க்கு அப்புறம் சட்ட போராட்டம் ஆரம்பிச்சு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 13/12/2012 நீட்டுக்கு இடைக்காலமா ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு அதை முழு தீர்ப்பா போகணும்னு சொல்லி 18/7/2013 நீட்டுக்கு தடை, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தீர்ப்பு வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கு அப்பீல் போனது காங்கிரஸா இல்லையா? நீங்க பதில் சொல்லணும். காங்கிரஸ் தான். அப்ப வாயை திறக்காம இருந்தது திமுக இல்லையா? நீங்க பதில் சொல்லணும். ஆமா, திமுக தான். அப்ப அன்னைக்கு அந்த அப்பீல் போகாம இருந்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது, இருந்திருக்காது. அதுக்கு முழு முழு காரணம் அவங்க தான். அது அவங்களுக்கும் தெரியும். ஆனா திசை திருப்பணுங்கிறதுக்காக சும்மா வந்துட்டு நான் சீக்ரெட் சொல்றேன், அது சொல்றேன் அப்படின்னு, அதுதாங்க ஒரு உழைச்சு அடிமட்டத்திலிருந்து வந்து கஷ்டப்பட்டு நடுநிலை ஏழை எளிய மக்களோட கஷ்டம் தெரிஞ்சு ஒரு முதலமைச்சராக வந்திருந்தா அவங்களுக்கு தெரியும். அவங்க அப்பா ஒரு முதலமைச்சர்னு முதலமைச்சர் ஆனாரு, அவங்க தாத்தா ஒரு முதலமைச்சர்னு துணை முதலமைச்சர் ஆனாரு. அவங்களுக்கு எப்படி சொல்யூஷன் தெரியும்? இன்னைக்கும் 6 பேர் ஒரு வருஷத்துக்கு 5 பேர் 6 பேர் அரசு பள்ளியிலேருந்து டாக்டரா போயிட்டு இருந்தாங்க. செதஸ்கோப் தொட முடியுமான்ட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தவங்க இன்னைக்கு வருஷத்துக்கு 650 பேர் போறாங்கன்னா அதுக்கு காரணம் 7.5% எடப்பாடியார். அது இன்னைக்கு 3600 பேருக்கு மேல இன்னைக்கு படிக்கிறாங்கன்னா அதுக்கு 7.5% தான் காரணம், அதுக்கு எடப்பாடியார். அப்ப நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணா 7.5% நிறைய ஏழை எளிய மாணவர்கள் கஷ்டப்படாம படிப்பாங்கிறதுக்காக 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது எடப்பாடியார். இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க கேட்ட கேள்விக்கு ரிசல்ட்டை மட்டுமே எடப்பாடியார் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில கொடுத்துட்டு இருக்காரு, அதிமுக அரசு கொடுத்துட்டு இருக்கு. நீங்க கையெழுத்து நாடகம்னு ஒண்ணு பண்ணி 50 லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு ஒரு நாடகம் பண்ணி அந்த குப்பையில போய் மாநாட்டில் போட்டீங்க அந்த பேப்பரை. அனைத்து கட்சி கூட்டம் வந்து டீ சாப்பிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதனால் ஒரு குடிசையில் இருக்கிற ஒரு மாணவனோ ஒரு மாணவிக்கோ ஒரு பைசா ஒரு காசு பிரயோஜனம் இருக்கான இல்ல. இவங்க சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் உட்கார்ந்து உச்சத்தில் அரசியல் பண்றோம்னு நினைச்சிட்டு 22 பேர் இணைந்து அந்த சவப்பெட்டி மேல உட்கார்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த டிராமாவை நிறுத்திக்கணும், பொய் சொல்றத உதயநிதியும் நிறுத்திக்கணும், அதோட ஸ்டாலினும் நிறுத்திக்கணும். இப்ப கூட இந்த இப்ப இங்க இது நாங்க நடத்துறோம்னே பயம் வந்துருச்சு. இப்ப சைதாப்பேட்டையில ஐடி விங்காரங்க 5:30 மணிக்கு துண்டு பிரசாரம் கொடுக்குறாங்களாமா, நாங்க வந்து ஏதோ பொய் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மாணவர் அணி செயலாளர் சொல்லியிருக்காரு, திமுக சேர்ந்தவர், நான் பேர் கூட சொல்ல விரும்பல, ஏன்னா நான் கூட கனிமொழி அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி அவர்களே தான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் 5 வருஷம் முன்னாடி ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் பட்டரத்தில் வருஷம் அவனே இவனேன்னு பேசினவர் 5 வருஷம் கழிச்சு இப்ப போய் திமுக சேர்ந்து மாணவர் அணி செயலாளர் பொறுப்பு வாங்கிட்டு எங்க ஆள் தான் பெரிய ஆளு, எங்க ஸ்டாலின் செய்யறது கரெக்ட், உதயநிதி செய்யறது கரெக்ட்னு பேசுறாரு. இப்படி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களோட பொசிஷனுக்காக வாயை மாத்தி பேசுறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது.
சார், கோயம்புத்தூர்ல பாஜக அதிமுக கூட்டணி எப்படி இருக்குங்க சார்?
சார், கூட்டணி பத்தி பேசுறதுக்கு அதுதான், அதை பத்தி பேசுறதுக்கு அதிகாரம் எங்களுக்கு இல்லை.
ஏன்னா 2020 கூட்டணி இல்லைங்க சார், அந்த
இன்னைக்கு நீட் இஷ்யூ அதை பத்தி பேச வந்திருக்கோம். கூட்டணி சம்பந்தமா எங்க அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன்.